வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. நடிகர் விஜயனுடைய தவெக கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அரசியல் ரீதியாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத தாண்டி இப்போ அவங்களுடைய ஒரு பேட்டி ஒன்று கொடுத்ததாக இன்னொருத்தர் வெளியில வந்து ஒரு பேட்டி கொடுத்தார்ல, அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார், அதாவது விஜய் பேட்டி கொடுத்திருக்கிறார் என்று பேட்டி எடுத்தவரை பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி இப்போ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்க வைத்தியர்கிட்ட போனா வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்சா அந்த பைத்தியத்துக்கு யார் வைத்தியம் பார்ப்பான்ற மாதிரி ஒரு பெரிய காமெடி ஒன்று ஓடும்ல, அந்த மாதிரி தான் இருக்கு இப்போ இவங்க சொல்ற கதையெல்லாம். ஆனா உண்மையிலேயே அந்த ஊடகம் வந்து ஒரு மிக பிரபலமான ஊடகம், அகில இந்திய அளவுல வந்து ஒரு பெரிய பேர் வாங்கின ஊடகம். அந்த ஊடகத்தை சார்ந்த ஒரு விஷயம் இந்த மாதிரி தேர்தல் நேரங்கள்ல எல்லா அரசியல் தலைவர்களையும் கூப்பிட்டு அவங்க வந்து ஒரு விஷயங்களை கருத்துக்களை கேட்பாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க போய் பேசுறாரு, எடப்பாடி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி போய் பேசுறாரு, சீமான் பேசுறாரு. அந்த மேடையில தான் நம்ம எச் ராஜா அவர்களுக்கு வந்து உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இப்படி எல்லாருமே போயிட்டு அந்த ஊடகத்தை அவங்க கூப்பிட்டு அந்த போய் அவங்க அந்த கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்களை இந்த மக்கள்கிட்ட வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், அவங்க கேட்கிற கேள்விகளுக்கு பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எல்லாருமே செய்யறாங்க. சரி, இவ்வளவு நாள் தான் விஜய் வந்து ஒரு கன்றாவிலையும் கலந்துக்கல, ஒரு விஷயத்தையும் மீடியாவே மீட் பண்ணல, மீடியானாவே அலர்ஜி, ஓகே, இது வந்து செட்டப் கேள்வியா தான் இருக்கும் எல்லாமே. ஏன்னா எல்லாமே மேக்சிமம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து ஸ்பான்டேனியஸா பேச முடியும். இப்ப சீமான்ட்ட போய் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நமக்கு சீமான் குறித்து மாறுபட்ட கருத்து இருந்தா கூட அவர்கிட்ட ஸ்பான்டேனியஸா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா உடனே பதில் சொல்லுவார். அது தப்போ ரைட்டோ அவர் பேசுற விஷயத்துல அவர் உறுதியா இருப்பாரு. இப்ப எடப்பாடி கிட்ட கேள்வி கேட்டாலும் அவர் பதில் ஒன்று சொல்லுவார், மழுப்பிட்டாவது போவார், ஏதோ ஒரு சால்ஜாப் சொல்லுவாரு. இப்ப ஸ்டாலின் கிட்ட கேட்டா பதில் சொல்றாரு, உதயநிதி கிட்ட கேட்டா அதுக்கு ஒரு தக் லைஃப் பதிலா சொல்லிட்டு போறாரு. எல்லாருமே கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரிஞ்சவங்க தான் இருப்பாங்க. இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்காரு, 69 படத்துக்கு மேல நடிச்சிருக்காரு, எவ்வளவோ ஸ்கிரிப்டை படிச்சு மனப்பாடம் பண்ணி பேசியிருப்பாரு. இப்போ ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியலன்னா அப்புறம் என்னத்துக்கு இவங்க வந்து வரப்போறாங்க, அப்புறம் எப்படி இவங்க வந்து அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு அதிகாரம் பெறுவதற்கு முயற்சி எடுக்கிறாங்கன்னு ஒண்ணுமே புரியல. இந்த ஊடகம் வந்து இதே மாதிரி எல்லாரையும் கூப்பிட்ட மாதிரி விஜயும் கூப்பிட்டுருக்குது. அவர் இல்ல இல்ல நான் வர முடியாது, நான் எங்கேயும் வெளியில வர்றதில்லை, உங்களுக்கு தேவைன்னா நீங்க வாங்கன்னு சொன்னோடனே இவங்க கேமராவோட தான் போயிருக்காங்க. இப்ப நம்ம கூட அது சம்பந்தமா ஒரு வீடியோ போட்டோம், அப்ப கூட இதெல்லாம் நம்ம சொல்லியிருக்க மாட்டோம். கேமராவோட தான் அங்க போயிருக்காங்க. கேமராவோட போயிட்டு எல்லா விஷயங்களும் செட்டப்லாம் பண்ணிட்ட பிறகுதான் அவர் வெளியில வந்து பார்த்தோம்னா கேமராலாம் இருக்கிறது பார்த்தா ஒரு பதட்டமாயி, ஐயோ கேமராலாம் வேண்டாங்க, எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் the ரெக்கார்டா பேசுவோம், அதை போய் நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க. எப்படி ஆஃப் the ரெக்கார்டை நம்ம பேசுவோம், நம்ம பேசுற விஷயங்களை நீங்க கேளுங்க, நான் பதில் சொல்றேன். ஆஃப் the ரெக்கார்டா பேசுறத போய் அவர் இப்படியெல்லாம் எங்க கிட்ட சொன்னாருன்னு நீங்க ரெக்கார்ட் பண்ணுங்க போயிட்டு அப்படின்னு உடனே இந்த மானங்கட்ட ஊடகம் என்ன பண்ணிருக்குன்னா, இது மானங்கட்ட ஊடகம் தான் சொல்லணும். இதுல நான்காவது தூண் வேற ஆணி புடுங்குற வேலை, வரலன்னா விட்டு தொலை வேண்டியது தானே. இப்ப இல்ல விஜய் பேசலைன்னா இங்க என்ன வந்து ஒண்ணுமே நடக்காதா? தலைகீழ் மாற்றங்கள் எதுவும் அப்படியே மாறி போயிடுமா என்ன? நீ வரலன்னா நீ அரசியலுக்கு லாய்க்கு இல்லை நீன்ட்டு விட்டுட்டு அடுத்த வேலை யார் ப்ராப்பர் அரசியல்வாதியா இருக்கிறாங்களோ அவங்களோட பேட்டி எடுத்துட்டு அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டியது தானே. அப்படியே போய் ஆணி புடிந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு பாத்தீங்களா எங்களோட அவர் வந்து போட்டோ எடுத்துக்கிட்டார், செல்பி பாய்ஸா மாறிட்டாங்க. அந்த டிவியை தொடங்கின அந்த நபர், அந்த டிவிக்கு இருக்கிற பெரிய மரியாதை, அந்த மாண்பு அத்தனையும் டேய் டிவி இருந்த மரியாதையே குலைச்சிட்டீங்களடா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு செல்பியில ஒரு போட்டோவில் வந்து நாறி போச்சு. இப்போ இன்னைக்கு ஃபுல்லா ட்ரோல் மெட்டீரியலா மாறி போச்சு. இதை சொன்னோம்னா இந்த தவெக தற்குறி மங்குனி கும்பலுக்கு கோவம் வந்துருது. எப்படி எங்க அண்ணனை பத்தி தப்பா பேசுங்க? ஏய், அண்ணன் நொன்னம் பண்ற அமக்களத்தை தான் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு மீடியாவை சந்திக்க துப்பு கிடையாது, பயம், நடுக்கம், கோழை, கோமாளி, பயந்தாங்கொல்லி, பேச தெரியாது, எதுவுமே தெரியாது. சரி, எதுவுமே தெரியாது, ரைட்டு. ஸ்கிரிப்ட் இவங்க கொடுக்குறாங்களா அந்த கேள்விக்காவது பதில் சொல்ல தெரியணும்ல, மக்கப் பண்ணி படிக்க தெரியும்ல, அதையா பேசி தொலைக்க வேண்டியது தானே. அதுவும் இல்லை. அப்புறம் என்ன வருது நல்லா நமக்கு? அப்புறம் எதுக்கு வீட்டுக்கு கூப்பிட்ட நீ? சும்மா டீ குடுக்கறதுக்கு 5 மணி நேரம் என்ன டீ குடிக்க வேண்டியிருக்கு? போனதே 4 பேர், 5 மணி நேரம் என்ன பேசுனீங்க? யாருக்கும் விளங்கவே இல்லை. சரி, இப்ப அதுதான் இன்னைக்கு இவர் சொல்ற மாதிரிதான். யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அவர் வந்து பேச மாட்டாரு, ஆனா அவரை பத்தி எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. எல்லாரும் பேசி என்ன பண்றாங்க? கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் பேச்சு இல்லை, இதுக்கு பேர் ப்ராபகண்டா கிடையாது, இது நாசமா போறதுக்கான வழி. இதெல்லாம் இவர் பேசினாருன்னு சொல்லி அவர்கிட்ட ஒருத்தர் பேசினார் இல்லையா, அந்த பேசினவரை இந்த டிவி சேனல் பேட்டி எடுக்குது. அவர் எப்படி உங்ககிட்ட பேசினார், நீங்க அவர்கிட்ட என்ன கேட்டீங்க, அவர் என்ன பதில் சொன்னார் அப்படின்னு இந்த இவங்க கிட்ட இவங்களுக்குள்ள இன்டர்னல் பேட்டி எடுத்துக்கிட்டு அதை வந்து எக்ஸ்க்ளூசிவ் லைவ் எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு போட்டு அப்படியே புதிய கருத்துக்கள் நாங்க வந்து யாருக்கும் பேட்டியை கொடுக்காதவர் எங்களுக்கு கொடுத்துட்டாருன்னா நான் கூட நினைச்சேன், இது விஜய் தான் உட்காந்து பேச போறார் போல இருக்கு, பரவாயில்லையே இப்படி எல்லாம் பேசுவார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். அப்புறம் தெரியுது விஜய் போட்டோ வச்சுட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த விஜய் போட்டோ வச்சு கட் அவுட் வச்சுக்கிட்டு ஐடி கார்டு வாங்கின ஒரு கும்பல் இருக்குல்ல மதுரையில, இந்த தற்கொலை கும்பல் பண்ணுச்சுல்ல, கட்சியில சேர்ந்தவொடனே நிறைய வேலை, அந்த மாதிரி வேலையை இந்த டிவி சேனலும் பண்ணிருச்சு. இப்ப அதுதான் இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரே வைரலா போயிட்டு பரபரப்பா போயிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. இது எதுவுமே தெரியாத மாதிரி அந்த கட்சி நிர்வாகிகள் எனக்கு என்னடா இது, எவனா இருந்தா எனக்கு என்ன அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இது வந்து செங்கோட்டையன் மிக மிக மன உளைச்சலாகி அவங்க 2-3 பேர்கிட்ட ரொம்ப ரொம்ப தெளிவாக இப்படிலாம் தயவுசெய்து வேண்டாங்க, நம்ம ரொம்ப பேர் கெட்டு போயிடும், பேசாம கூட இருக்க சொல்லுங்க, ஆனா இந்த மாதிரி பண்ண வேணாம், இது ரொம்ப அசிங்கமா இருக்கு அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமிக்கு போன்ல பேசியிருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமி, இதெல்லாம் நீங்க எங்களுக்கு ஐடியா கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுக்கு என்ன சொன்னாங்களோ அந்த வேலை மட்டும் செய்யுங்க, இதெல்லாம் எங்களுக்கு நீங்க சொல்லக்கூடாது, எங்க வேலை எங்களுக்கு தனி அப்படின்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி செங்கோட்டையனை போட்டு பொழந்திருக்காரு அப்படின்னு தகவல் அவரு அவருடைய ஆதரவாளர்கிட்ட புலம்ப, அந்த புலம்பல் இப்ப காத்து வாக்குல வெளியே வந்துருச்சு.
எப்படி இருக்கு பாருங்களேன். இப்ப நமக்கு புலம்பல அவரு நம்ம கிட்ட சொன்னீங்களா நீங்க கேட்டீங்கன்னா எனக்கு சொல்லலைங்க. ஆனால் எனக்கு வந்த தகவலுக்கு தெரிந்தவர்கள்ட்ட தெரிந்தவர்கிட்ட தெரிந்தவர்கிட்டன்னு பல அடுக்குகள் அவர் புலம்பி வந்துருச்சு. எப்பவுமே புலம்பல் வந்து டக்குன்னு வெளியில வந்துருவாங்க. சந்தோஷம் வெளியில வரதா லேட் ஆகும், ஆனா புலம்பல் டக்குன்னு வெளியில வந்துடும். அதுதான் இப்ப செங்கோட்டையன் ஏற்கனவே விஜயை மீட் பண்ண 2-3 முறை போயிட்டு மீட் பண்ண முடியாம அப்பாயின்மெண்ட் இல்லாம வரக்கூடாதுன்னு துரத்தி விட்ட விஷயம், அதுல அவர் பயங்கர அப்செட்டு. இன்னொரு விஷயம், இது மாதிரிலாம் தயவுசெய்து நீங்க நான் எடுத்தீங்கன்னா கட்சியை டெவலப்பே பண்ண முடியாது, நான் போராடிட்டு இருக்கேன், நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு அவர் பல முறை ஆதரவு கிட்டயோ பல பேர்கிட்ட பேசி கடைசியில பாத்தீங்கன்னா அவருடைய நிலைமை எவ்வளவு கேவலமாயிடுச்சு தெரியுமா? ஒரு சால்வையை வந்து குசிக்கு போட பாக்குறார் செங்கோட்டையன். அந்த வீடியோ பயங்கர வைரல். அந்த சால்வை இவரே தனக்கே போட்டுக்கிறார். தனக்கே தன் கையால் சால்வை போட்டுக்கொண்ட மிக பிரமாதமான பெரிய தலைவராக மாறிவிட்டார் செங்கோட்டையன். இந்த அவமானம், இந்த கேவலம் தேவையா உனக்கு? ஒரு இடத்துல உருப்படியா இருந்திருக்கலாம், ஈகோ அங்க நின்னே சண்டை போட்டுருக்கலாம். அட்லீஸ்ட் வெளியில வந்த பிறகாது இப்ப கேசி பழனிசாமி இருக்காரு, இன்னும் பல பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் கெத்தா இருக்காங்கல்ல, நாங்க எங்க கொள்கையில உறுதியா இருக்கோம். புகழேந்தி இருக்காரு, அவரெல்லாம் போட்டு பொல பொலன்னு பொழக்கிறாரு. ஒரே இடத்துல இருக்காரு, நான் இங்கதான் இருப்பேன், நான் வந்து அதிமுக, நான் ஜெயலலிதாவோட விசுவாசி, நான் எம்ஜிஆர் விசுவாசி அப்படின்னு அவங்க எல்லாம் ஒரே இடத்துல நிக்கிறாங்க. உங்க மான மரியாதைக்கு எடப்பாடி கிட்ட சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு போய் சில்வண்டு கிட்ட சின்ன கல்ல போய் தொடச்சிக்கிட்டீங்களே, நாரலையா உங்களுக்கு, நாத்தம் எடுக்கலையா, அசிங்கமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. நம்ம கேட்க மாட்டோம் அப்படிலாம் செங்கோட்டையன். ஏன்னா அவர் பாவம் வயதில் மூத்தவர், அனுபவசாலி. ஆனா வெளியில பூரா அப்படிதான் கேட்கறாங்க, கழுவி ஊத்துறாங்க. இந்த லட்சணத்துக்கு அவர் பேசாம இருந்திருக்கலாம், பருத்தி மூட்டை குடோன்லயே இருந்திருக்கலாம். தேவையில்லாம அங்க போயிட்டு அவருக்கு என்ன பெரிய மான மரியாதை இருக்கு? ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அவர் சால்வை அவரே போட்டுக்கிறாருங்க, எவனும் போடல அவருக்கு. எவ்வளவு பெரிய ஆளு, ஜெயலலிதாவுக்கே பாடம் எடுத்தவர், ஜெயலலிதாவை பயணத்திட்டத்தை வகுத்தவர். ஒரு ஒரு சில்வண்டுக்கு ஒன்றும் சொல்லித்தர முடியலையே, சொல்ற எதுவும் கேட்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இது எப்படியோ போட்டோம். செங்கோட்டையன் போற போக்க பார்த்தா நிச்சயமா தாவே காலம் நீடிப்பாரான்னு தெரியல, எவ்வளவு காலம் அங்க இருக்க போறான்னு தெரியல. இந்த அவமானம் தேவையான்னு சொல்லி யாராவது 4 பேர் கேள்வி கேட்டாங்கன்னா அந்த அவமானத்துக்கு பயந்துக்கிட்டு மறுபடியும் கட்சியில இருந்து வெளியே போனாலும் வாய்ப்பு இருக்கிறது என்கிறது அங்கிருந்து வருகிற தகவல். ஏன்னா அவருடைய கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே செங்கோட்டையன் வந்து வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அங்குள்ள மக்களுக்கு ரெட்டால தான் தெரியும், செங்கோட்டையனை தெரியாது. செங்கோட்டையனை ஏன் தெரியாதுன்னா, செங்கோட்டையன் ரெட்டலையை வச்சுதான் தன்னை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காரு இவ்வளவு காலம். இப்ப அவர் வெளியில வந்து நான் வந்து இந்த சின்னம் அந்த சின்னம் மடக்கு ஊதி அது ஏதோ ஒண்ணு சொல்றாங்கல்ல, அந்த சின்னம்லாம் சொன்னாருன்னா அது மண்டையில ஏறாது. கிராமப்புற மக்கள்கிட்ட அதெல்லாம் கொடுத்தா வேலைக்கு ஆகுது. நான் சின்ன பையன் மாதிரி என்ன பண்ணிட்டு திரியிறான்ட்டு அது பண்ண மாட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக வந்து இப்போ டாப்ல எப்படி வந்து தவெக தறிகட்ட கூட்டம் தற்கூரி கூட்டம் ஒன்று சுத்திட்டு இருக்க மாதிரியே எந்த முடிவும் எடுக்காம நாங்க ஏன் பேரம் பேசணும், நாங்க ஏன் பேரம், எங்களுக்கு பேரம் பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு வீண் பெருமை பேசி வீம்புக்கு பேசி பின்வாசல் வழியா பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு கும்பல் யாருன்னா அது வந்து விஜயகாந்த் பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிற தேமுதிக தான். என்ன சொன்னாலும் சரிங்க, நீங்க வந்து அந்த தேமுதிக ரசிகர்களோ அல்லது தேமுதிக சேர்ந்த தொண்டர்களோ உங்க எல்லாரையுமே அந்நியார்னு சொல்லக்கூடிய கேப்டன் விஜயகாந்தனுடைய மனைவி ஏமாத்திட்டே இருக்காங்க. முடிவெடுக்க தெரியல அவங்களுக்கு. அவங்களுடைய முடிவெடுக்கிற திறன் என்னவா இருக்குன்னா, தனக்கும் தன் தம்பிக்கும் தன் பையனுக்கும் தன்னுடைய கட்சிக்கும், கட்சினா அவங்களுக்கு அவங்க தானே கட்சி, இது பணம் மட்டும் தான் பிரதானம். ஆனா இப்ப அவங்க மெது மெதுவா தன்னுடைய கோபத்தை காட்ட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா யாருமே ஒத்து வர மாட்டாங்க. பிரதான கட்சி திமுகவும் சரி, ஆளும் கட்சி எதிர்கட்சி இருக்க அதிமுகவும் இவங்களை வந்து ஒரு பெரிய விஷயமா மதிக்கல. அதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு அதை வெளிப்படுத்திட்டாங்க அவங்க. எடப்பாடி சொல்லிட்டாரு, நாங்க பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கல, ஏங்க தேவையில்லாம பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே பாத்தீங்களா அவர் சொல்லிட்டாரு பாருங்க, நாங்க பேசவே இல்லை, நாங்க யாரோடும் கூட்டணி குறித்து பேசவே இல்லை, உரிய நேரத்துல முடிவெடுப்போம். உரிய நேரம் எப்ப தெரியுமா உங்களுக்கு? தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு அப்படித்தானே சொல்லுவாங்க. இன்னைக்கு வேலையை ஆரம்பிச்சாதானங்க உங்க கட்சியில யார் நிக்க போறா, எந்த தொகுதியில் நிக்க போறீங்க. ஏன்னா நீங்க போன உடனே ஓட்டு போட்டுருவாங்க யாராவது. விஜயகாந்த் இருக்கும் போதே கடைசி காலத்துல அந்த கட்சியினுடைய செல்வாக்கு குறைஞ்சிருச்சு. அது அடிப்படையை புரிஞ்சுக்கவே இல்லை. நீங்க இன்னும் நீங்க அந்த பழைய கெத்துலயே பழைய மிதப்புலயே இருக்கீங்க. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும்போது இருந்த ஒரு கெத்து இருக்கு இல்லையா, அதுலயே இருக்கீங்க. ரொம்ப கஷ்டங்க. போன தேர்தல்ல 0.430 தான் வாங்கிருக்கீங்க ஓட்டு. அவர் சொல்றாங்க, என்ன நீங்க எல்லாம் ஊடகத்துல தப்பு தப்பா போடுறீங்க, வேற பேசுறீங்க போடுறீங்க, உங்களுக்கெல்லாம் இனிமேலாம் அதெல்லாம் நீங்க போடாதீங்க, உங்களுக்கெல்லாம் அது பொய் சொல்றீங்க நீங்கன்றாங்க. பொய் யாருமே சொல்லல. நீங்க உங்களுடைய செய்கைகள் உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப தப்பா இருக்கு. இன்னும் எவ்வளவு காலத்துக்கு காத்திருப்பீங்கன்னா எங்களுக்கு அவசியம் இல்லைங்க. நீங்க எப்போனா கூட்டணி சேருங்க, சேராம போங்க. ஏன்னா போன முறையும் எம்பி தேர்தலும் இதே மாதிரி ஒரு சீனை போட்டு கிரியேட் பண்ணி கடைசி வரைக்கும் நான் வரேன் நான் வரேன்னு சொல்லி ரெண்டு பேர்கிட்டயும் வந்து அல்வா கொடுத்துட்டு கடைசியில நம்ம யாரு நம்ம இவர்கிட்ட போய் சேர்ந்தீங்க, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கிட்ட டிடிவி கிட்ட சேர்ந்து ஒரு 10 சீட்டை வாங்கி நின்னீங்க. ஒரு சீட்ல கூட டெபாசிட் வாங்கல. இதுதான் உங்களுடைய லட்சணம். இதனாலதான் சொல்றோம், உங்க அதாவது எனக்கு கேப்டன் மீது நல்ல மரியாதை இருக்கு, விஜயகாந்த் மிக நல்ல மனிதர், நேர்மையான மனிதர். அந்த கட்சி வீணா போதேன்றதுனாலதான் ஆதங்கத்துல சொல்ற பதிவு இது. நிறைய பேர் அப்படிதான் பேசுறாங்க. யாரும் வந்து தேமுதிகவை குறைச்சி மதிப்பிட மாட்டாங்க, தப்பா பேச மாட்டாங்க. ஆனா இவங்க பிரேமலதா செய்கிற செய்கையும் நம்ம விஜய பிரபாகரன் பேசுகிற பேச்சினுடைய சில விஷயங்களும் ஒரு மாதிரி ஓவர் கெத்து, அந்த திமிர்த்தனம் இருக்கும்ல மண்டைக்கு மேல, அது ரொம்ப அதிகமா இருந்து பேசுறதுனாலதான் அந்த நானு தானு திமிர்த்தனம் இருந்தா இந்த ஊர்ல நிக்க முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம், காலி பண்ணுவாங்க. இங்கெல்லாம் ஒண்ணுமே நடக்காது, செல்லாது. நீங்க எவ்வளவு தூரம் உங்களை தாழ்த்தி கொள்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் மக்களோடு மக்களாக நீங்க பயணம் பண்றீங்களோ, அதுதான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இன்னைக்கு நீங்க வந்து யார் கூட சேர்றீங்களோ அவங்கதான் வெற்றி கூட்டணி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அது கிடையாது. அவங்க போனா போதும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்லா கட்சிகளும் பிரதான கட்சியா இருக்கிற அதிமுகவும் சரி திமுகவும் சரி அந்த கூட்டணிக்கு தேவையான சீட்டெல்லாம் ஒதுக்குற வேலையை பார்த்துட்டாங்க. எல்லாம் பார்த்து முடிச்சிட்ட பிறகு போனீங்கன்னா யார் கொடுப்பாங்க சீட்டு?
என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படியாவது காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே போயிடும். அப்ப காங்கிரஸ்க்கு 25 சீட்டு போன வாட்டி கொடுத்தாங்க. வெளியே போன உடனே நம்ம கேட்கிற ஒரு 12 சீட்டோ 13 சீட்டோ இரட்டை இலக்க சீட்டு தான் கேட்டு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைன்னு பொய் சொல்லுவாங்க மைக்ல. ஆனா அவங்களுடைய எண்ண ஓட்டம் அதுதான். அவங்களுக்கு தேவை பணம் தேவை, சீட்டு வேணும், அங்கீகாரம் வேணும், கட்சிக்கு அங்கீகாரம் வேணும். நான் திரும்ப திரும்ப என்னுடைய தேமுதிக பேசுகிற எல்லா வீடியோக்குள்ளேயும் நான் குறிப்பிடுறது ஒண்ணுதான். 8 சீட்டு அவங்க ஜெயிக்கலைன்னா கட்சி இல்லைங்க, கலைஞ்சிரும், அந்த அங்கீகாரம் போயிடும். ஏற்கனவே போயிருச்சு, சின்னம் போயிடும். அதுக்கப்புறம் சுயேட்சை சின்னம் தான். திருப்பி நீங்க ஜெயிக்கிறதுனா வாய்ப்பு இல்லை. இந்த வாட்டி விட்டீங்கன்னா தேமுதிகன்றது கழுத தெரிஞ்சு கட்டருமான, ஏற்கனவே கட்டர் ஆயிடுச்சு. அப்புறம் ஒண்ணும் இல்லாம மண்ணுக்கு மண்ணா போடாது, அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கிட்டு யாரு என்ன சீட்டு கொடுத்தாலும் நின்று ஜெயிக்கிற வழியை பாருங்க. அதை விட்டுட்டு நாங்க யாருக்கிட்டையும் பேசல, யாருக்கிட்டையும் பேசலன்னா அப்ப உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க தனியா நின்று 234 தொகுதியில் நின்று முதலமைச்சர் ஆகிற திட்டமா? என்ன திட்டம் உங்களுக்கு புரியல. அதனால தேமுதிக எடுக்கிற செயல்களும் அவர்கள் பேசுகிற பேச்சும், பேச்சு ஒன்னா இருக்கு, செயல் ஒன்னா இருக்கு. அவங்க கட்சியை அவங்களே கண்ணுக்கு நேரா காலி பண்ணிட்டே இருக்காங்க. இது எப்போ அவங்களுக்கு புரியும் அப்படின்னா, எல்லா கட்சிகளும் கூட்டணி கதவை சாத்திட்டு இனிமே இங்க எங்களுக்கு சீட்டே கிடையாது, நீங்க போய் எங்கேயாவது தனியா நின்னுங்கன்னா எங்க நிப்பாங்கன்னா போய் தவெக கதவை தான் தட்டுவாங்க. அங்கதான் யார் வந்தாலும் கதவை திறக்கிறது ரெடியா இருக்காங்களே. அப்புறம் வேற வழி இல்லாம அங்க போய் நிப்பாங்க. அது டெபாசிட் இல்லாம போக போகுது கட்சி. அது கூட இது போனா என்ன ஆகும்? ரெண்டும் டெபாசிட் இல்லாம தான் போகும். அப்படி இல்லையா போய் சீமான் கிட்ட நிப்பாங்க. சீமான் நிச்சயமா வந்து சேர்க்க மாட்டார். ஏன்னா அவருக்கு எப்பவுமே தனித்துவமா நின்று சீட்டை ஜெயிக்கிறதை விட ஓட்டை பிரிக்கிறதும் நோட்டை வாங்குறதும் அவருடைய வேலை. இதுதான் நடக்க போகுது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் பல சுவாரஸ்யங்கள் வந்து இன்னும் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த வேகம் வந்து இப்ப ரேஸ்ல எல்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் சில பேர் நான் அடுத்த ரவுண்ட்ல ஓடுறேன், அடுத்த ரவுண்ட்ல ஓடுறேன், வடிவேலு மாதிரி தான் நான் வந்து போட்டிக்கு போறேன், போட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு போவார்ல பீச்சுக்கு. போட்டியெல்லாம் முடிஞ்சு கப்பெல்லாம் வாங்கிட்டு போன பிறகு, யோ என்னையா 5 மணிக்கு தானே நீ போட்டின்னு சொன்ன, அதுக்குள்ள எப்படி போட்டியை முடிச்சேன்னா, யோ அதிகாலை 5 மணியா, நீ வந்திருக்கிறது சாயங்காலம் 5 மணின்னு. அந்த மாதிரி தேமுதிக வந்து தோ வரேன், நான் இன்னும் முடிவு பண்ணல, இன்னும் நேரம் இருக்கு நேரம் இருக்குன்னு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு முடிவு பண்ணுவாங்க போல இருக்கு. என்ன பண்ண போறாங்கன்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த சேனலுக்கும் எனக்கும் பிரயோஜனமா இருக்கும். நன்றி, வணக்கம்.